ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் பேச்சை கேட்கும் பிள்ளைக்கு உன் கனவில் தோன்றி காட்சி அளித்து உனக்கானதை தரப்போகிறேன். நல்ல செய்தி தரப்போகிறேன். மகிழ்வோடு காத்திரு, எதிர்பார்த்து காத்திரு. நம்புகிறாய் தானே என் தங்கமே? கஷ்டங்கள் பல என்றாலும் உனக்கு அதுவாக உன்னை தேடி வந்ததை விட அதை நீ தேடிக்கொண்டது தானே அதிகம். அனைத்தும் பொறுத்து கொள்ளும் நீ அனைவரையும் புரிந்து கொள்ளும் திறனோடு நீ இருக்கணும். அப்பத்தான் நீ அனுபவசாலி. நாளை எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளித்து விடலாம் என்பது உன் தன்னம்பிக்கை. ஆக நல்ல பண்பும் நல்ல குணமும் நல்ல அறிவும் நல்ல திறமையும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உன்னை சுற்றி உள்ளவர்களையும் அது நல்வழிப்படுத்தி கொண்டே செல்லும். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை நீ பாதிக்கும் போது தானே கற்றுக்கொண்டாய். மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை என்று சொன்னேன் அல்லவா? மனம் விட்டு பேசத்தான் யாருக்கும் இங்கு மனம் வருவதில்லை. உனக்கு கூட நான் வருத்தப்படுகிறேன் தங்கமே. சொந்த காலில் நின்று பழகு. ரொம்ப அவசியம் என்றால் மட்டுமே மற்றவர்களின் உதவியை தேடு, தப்பில்லை. ஆனால் அவர்கள் உதவ மறுத்தால் அந்த நேரத்தில் வருத்தப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. அப்போது கூட இந்த முருகனை நினைச்சுக்கோ. என்ன நினைப்பாய்? அவர்களின் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று நான் உனக்கு கூறுவது போல் நினைச்சு அதை நிரூபித்து காட்டு. அவனை போய் குறை சொல்லிக் கொண்டிருப்பது தவறு. அவர்கள் நிறைய சொல்லிக்கொண்டே இருங்கள், அவர்கள் குறை மறைந்து போகும், விட்டு விடுங்கள். அவ்வளவுதான் சிறுபுத்திக்காரன் என்று நினைச்சுக்கோ. அதனால் தான் சொல்கிறேன், எல்லா விதத்திலும் ஒத்துப்போவது நட்பல்ல. கருத்து மோதல் ஏற்படும் போதிலும் அதை தாங்கிக் கொள்வதுதான் உன் நட்பு, உண்மையான நட்பு. எதில் சுவராசியம் இருக்கிறது? ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா பெருசாக சுவராசியம் இருக்குமா? இல்லையே. சில தோல்விகள் ஏமாற்றங்கள் இருந்தால்தான் முன்னேறி ஜெயிக்க முடியும் என்கிற எண்ணமே வரும். வாழ்க்கையில் சாதித்தவர்களின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் யாரிடமும் சொல்ல முடியாமல் குமுறி அழுத அவமானங்கள் நிச்சயம் ஒளிந்திருக்கும். உண்மைதானே தங்கமே? சுகமோ துக்கமோ யாரிடமும் எதையும் பகிராமல் உன்னை நீயே தேற்றிக்கொண்டு பயணிப்பது கூட ஒரு வகையில் நன்மைதானே.
உன் நிம்மதிக்கு உன்னை தேடியவர்கள் தங்கமே, உன் நிம்மதிக்கு உன்னை தேடியவர்கள் யாரும் இல்லை. தன் நிம்மதிக்கு உன்னை தேடியவர்கள் உன் நிம்மதிக்கு உதவுவதே இல்லை. திரும்ப கேட்டுப்பார், புரியும். உன் முருகன் சொல்வதை கேட்டால் உன் திருச்செந்தூர் முருகன் கனவில் வந்து உனக்கானது நல்ல செய்தியை தரப்போகிறேன். எதையும் சரியாக நினைச்சிக்கோ, தப்பா நினைக்காதே. அப்பத்தான் நீ ஆசைப்படும் வேலையை ஆசைப்படும் வேலையை ஆசைப்படும் வாழ்க்கையை ஆசைப்படும் எதையுமே உன்னால் உருவாக்க முடியும். உன்னுடன் நீ நல்லதையே பேசிக்கோ. இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று பயப்படாதே, அது தவறு. உன்னுடன் நீ நல்லதையே பேசினால் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சுப்பார். சர்ச்சைக்குரிய விஷயங்களில் கருத்து சொல்லாமல் விடுபவர்கள் பயந்தவர்கள் இல்லை, புத்திசாலிகள், அதிபுத்திசாலிகள். எல்லா நிலைமையிலும் நிதானமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையுமே உன்னால் மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. எல்லா விஷயங்களும் உனக்காக நடப்பதில்லை. அதனால் அமைதியாக இருப்பது நல்லது. எல்லாம் சரியாகிவிடும் என்பதுதான் நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. இதை மட்டும் புரிஞ்சுக்கோ, நிதானமாக கேளு. எல்லாம் சரியாகிவிடும் என்பதுதான் உன் நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பதுதான் உன் தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. உன் முருகன் சொல்வதை திரும்ப திரும்ப கேள் என்று நான் சொல்வது உனக்கானது. நான் சொல்வதுபடி பக்குவப்பட்டு உன் வாழ்க்கையை நடத்தினால் நிச்சயம் உன் திருச்செந்தூர் முருகன் உன் கண்முன் தோன்றுவேன், காட்சி தருவேன், கனவில் வருவேன், ஒரு சிலவற்றை நனவாக்கி காண்பிப்பேன். மகிழ்வோடு காத்திரு, எதிர்பார்த்து காத்திரு. திருச்செந்தூர் முருகனை நம்பும் பிள்ளைகளுக்கு நம்பகமாக தெரியும் எதையுமே நான் சொன்னால். என்னவென்றும் சொல்லிட்டு போகட்டும், நடப்பது நடக்கும் என்றால் அது வெத்துருட்டு. நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லாதவர்கள். நீ முருகனை நம்புகிறாயா நம்பவில்லையா என்று பதிவு செய். உன்னால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய். உன்னால் முடிந்தவரை உதவி செய். அதனால் நீ இழக்கப் போவது எதுவுமே இல்லை.
கொஞ்சம் யோசிச்சு பார். நீ பணத்தை சேமித்து பின்னாளில் செலவழிக்கலாம், ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து பின்னாளில் வாழ முடியாது. ஏன்னா வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். ஒரு விளக்கு கூட இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. ஆனால் அந்த இடத்தின் ஒளி இரட்டிப்பாக தெரியும். உண்மைதானே? உன் முருகன் சொல்வது புரிகிறதா? யாரிடமும் ஒரு மென்மையான வார்த்தையை பேசு, கனிவான பார்வையை பார்த்துக்கோ, அன்பாக சிரிச்சுக்கோ. இப்படி நடந்தால்தான் உனக்கு அதிசயத்தை காண்பிப்பேன், அற்புதங்களை நிகழ்த்தி காண்பிப்பேன். அதிசயம் என்னவென்று கேட்டால் உன் கனவில் நான் தோன்றுவேன். அற்புதம் என்ன என்று கேட்டால் கனவில் தோன்றி ஒரு நல்ல செய்தி தருவேன். நிச்சயம் நிகழ்த்தி காட்டுவேன். ஒரு முருகன் சொல்வதை நம்பு. எதிர்காலம் பற்றிய உன் பயத்தால் எந்த அதிசயங்களும் நடந்து விடாது. எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்ற துணிவு எதிர்காலத்தை ஏற்றமோடு சிறப்பாக வழி நடத்தும். கவலையை விடு, கடமையை செய், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையை ரொம்ப மிகவும் சுலபமாக்கணும்னா உன் மனதை அமைதிப்படுத்திக்கோ, அதுவே போதுமானது. உன்னை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்க நினைச்சேன்னா முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடன் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. சின்ன சின்ன சந்தோஷம் சந்தோஷத்தை கூட அனுபவித்து விடு. புரிகிறதா? நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் இந்த திருச்செந்தூர் முருகன் உன் கனவில் தோன்றி உனக்கு நல்ல செய்தி கொடுப்பதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.